இப்போது லக்னத்திலேருந்து மூணாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அதன் மூலமாக என்ன ஜாதகருடைய வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். அப்போது லக்னத்துக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சூரியன் இருந்தா அப்படின்னா ஜாதகருடைய தம்பி ரொம்ப பெயர் புகழ் செல்வாக்குடையவனாக இருப்பான். அவனுக்கு வந்து ஒரு அரசியல் அதிகார வர்க்கத்துக்கூட வந்து ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு தம்பி அந்த ஜாதகருக்கு இருப்பார். அதே லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்ததுன்னா அந்த சகோதரன் வந்து உணவு பிரியனாக இருப்பான். எப்பயும் ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆளாக இருக்கக்கூடியவனாக இருப்பான். அதே லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் வந்து செவ்வாய் இருந்ததுன்னா இந்த ஜாதகருடைய தம்பி வந்து முன்கோபம் இருப்பான், ஆணவம் பிடிச்ச மாதிரி பேசுவான். அப்படி எங்கேயாச்சும் போனால் வம்பு சண்டை இழுத்துட்டு வரக்கூடிய ஆளாக அவங்க தம்பி இருப்பான். அப்படி லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல வந்து புதன் இருந்துச்சுன்னா ஜாதகருடைய தம்பி பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன பையன் மாதிரி இளமையான தோற்றம் உள்ளவனாக இருப்பான். அதே மாதிரி புத்திசாலியாக இருப்பான். ரொம்ப திறமைசாலியாக பேச்சு சாதுரியம் மிக்க ஒரு ஆசாமியாக இருப்பான். லக்னத்துக்கு மூணில் குரு இருக்கார் அப்படின்னா ஜாதகரோட தம்பி ரொம்ப அமைதியான பையனாக இருப்பான், பொறுப்பானவனாக இருப்பான், ஆன்மீக நாட்டம் கொண்டவனாக இருப்பான். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா ஜாதகருடைய தம்பி நல்லா பார்க்குறதுக்கு கவர்ச்சிகரமாக சினிமா நடிகர் மாதிரி இருப்பான். நல்லா டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போ தெரியணும், நல்லா ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் கொண்ட ஒரு தம்பியாக இருப்பார் இந்த ஜாதகருடைய தம்பி. லக்னத்துக்கு மூணில் சனி பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய இளைய சகோதரன் ஜாதகரோட கொஞ்சம் பார்க்குறதுக்கு வயசானவன் மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மந்தமாக தான் இருப்பான் அப்படி, ஆனால் நல்லா உழைப்பாளியாக இருப்பான் பையன். அப்புறம் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய தம்பி கொஞ்சம் அப்பப்போ ஏதோ ஒரு ஆரோக்கிய குறைபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து அந்த தம்பி நல்ல ஒரு சூட்சமமாக நல்ல ஒரு நுட்பமாக பேசக்கூடிய ஒரு புத்தி இருக்கக்கூடிய ஆளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே ஜாதகத்தில் லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல வந்து கேது இருந்தால் அப்படின்னா ஜாதகருடைய தம்பி ரொம்ப ஒரு தனிமை விரும்பியாகவும் ஆன்மீக நாட்டம் இருக்கக்கூடியவனாகவும் விரக்தி மனப்பான்மை இருக்கக்கூடியவனாகவும் இருப்பான். இதுதான்.